புது கட்சி நான் ஒன்று தொடங்கியிருக்கேன். அது பதவி செய்ய வந்திருக்கேன். என்னோட கட்சியை பேர் எம்ஜிஆர் அம்மா திராவிட முன்னேற்ற கழகம். மற்றும் இன்னொரு என்னன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னோட அம்மா கட்சியை வந்து நாலாக பிரித்து சிதறிச்சி அவங்கவுங்க சின்னதுக்காக அடிச்சுக்கிறது, அம்மா பேரை வந்து பேட் நேமாக ஒரு பேட் நேமாக உருவாக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி நான் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் என்னோட சின்ன ரெட்டை இலை சின்னத்துக்காகவும் எங்கள் அம்மா சொத்துக்களுக்காகவும் நான் கிளைம் பண்ண போகிறேன். இதுதான் என்னோட ஏம். அதுக்காக தான் இங்கே வந்தது நான். என்னோட க சின்ன வந்து ரெட்டை இலை, ரெட்டை ரோசா ரெண்டு கலந்து வரும். அம்மாவோட இது வந்து ரெட்டை இலை எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நான் ரெண்டுக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதான் எங்கள் அம்மா கட்சி வந்து எல்லாம் நாளாக சிதறிச்சிருக்காங்கல்ல, அம்மா பேரை பேடாக யூஸ் பண்ணி பேடாக எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. சொத்துக்காகவும் அந்த சின்னத்துக்காகவும் அடிச்சுக்கிறாங்க. அம்மா வந்து கட்டி காப்பாற்றின கோட்டை வந்து பயங்கரமாக ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால எங்கள் அம்மா கட்சியும் எங்கள் அம்மா சொத்துக்களும் நான் கைப்பற்றணும்னு நான் வந்திருக்கேன்.